தி கோட் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்புக்காக பதினான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு கேரளா சென்றடைந்தார் நடிகர் விஜய். ரசிகர்கள் அவரை உற்சாகத்துடன் வரவேற்கும் வீடியோ வைரலாகி வருகிறது. கடைசியாக விஜய் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு இயக்குனர் சித்திக் இயக்கத்தில் வெளியான காவலன் படத்தின் படப்பிடிப்புக்காக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நடிகர் விஜய் கேரளா சென்றார். அதன் பிறகு அவர் எந்த படத்தின் படப்பிடிப்புக்காகவும் கேரளா செல்லவில்லை. தற்போது இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் the greatest of all time படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிகள் கேரளாவின் திருவனந்தபுரத்தில் படமாக்கப்பட உள்ளது. இதனால் பதினான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு நடிகர் விஜய் கேரளா சென்றடைந்தார். திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் அவருக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். மேலும் அவர் பயணிக்கும் காரை ரசிகர்கள் பின்தொடர்ந்து செல்லும் காட்சிகளும் வைரலாகி வருகின்றன. கிட்டத்தட்ட நான்கு நாட்களுக்கும் மேலாக கேரளாவில் படப்பிடிப்பு நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மலையாளத்தில் வெளியான மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் தமிழகத்தில் ஐம்பது கோடி ரூபாய் வசூலை எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் ஐம்பது கோடி ரூபாயை வசூலித்த முதல் மலையாளப் படம் என்ற பெருமையை இப்படம் பெற்றுள்ளது. மேலும் இப்படம் டப்பிங் இல்லாமல் நேரடியாக மலையாளத்தில் வெளியிடப்பட்டு இவ்வளவு வசூல் குவித்திருப்பதும் கவனிக்கத்தக்கது. அத்துடன் படம் உலக அளவில் இருநூறு கோடி ரூபாய் வசூலை நோக்கி முன்னேறி வருகின்றது.
அரசியலமைப்பு சட்டப்படி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேர்தல் வருகிறது என்றாலும் வாக்காளர் சேர்ப்பு இடையறாது நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முதல் தேதி அன்று பதினெட்டு வயது நிரம்பும் அனைவரும் வாக்காளராக பதிவு செய்து கொள்ளலாம். வாக்காளர் பெயர் சேர்ப்புக்கான முகாம்களிலோ அல்லது அலுவலகங்களுக்கு சென்றோ படிவம் பூர்த்தி செய்து பெயர் சேர்க்கும் நடைமுறை இருந்தது. இதை டிஜிட்டல் யுகம் மாற்றிவிட்டது. இப்போது இணையதளம் வழியாகவே ஆறாம் எண் படிவத்தை பூர்த்தி செய்து வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்த்துக் கொள்ள முடிகிறது. இதன் பயனை அண்மையில் வெளியிடப்பட்ட இந்திய அளவிலான வாக்காளர் பட்டியல் வழியாக அறியலாம். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா இந்த முறை பதினெட்டாவது மக்களவையை அமைப்பதற்கான தேர்தலை சந்திக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான வாக்காளர் எண்ணிக்கை எண்பத்தொன்பது ஆறு கோடியாக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலுக்கு தொன்னூற்றாறு புள்ளி எட்டு எட்டு கோடியாக உயர்ந்துள்ளது. ஐந்து ஆண்டுகளில் சுமார் ஏழு கோடி வாக்காளர்கள் தங்களை பட்டியலில் இணைத்துக் கொண்டுள்ளனர். புதிதாக வாக்களிப்பவர்களில் பதினெட்டு முதல் பத்தொன்பது வயதுக்கு இடைப்பட்டவர்கள் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஒன்று புள்ளி ஐந்து கோடியாக இருந்தது. இது ஒன்று புள்ளி எட்டு ஐந்து கோடியாக உயர்ந்துள்ளது.
இந்த உயர்வில் தமிழ்நாட்டின் ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் புதிய வாக்காளர்களும் அடங்குவர். நாடு முழுவதும் சுமார் இருபது கோடி வாக்காளர்கள் இருபது முதல் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களாக உள்ளனர்.
எம் டி ஆர் நிறுவனம் தொடங்கப்பட்டு நூறு ஆண்டுகள் ஆகிறது. எங்களின் நூற்றாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி கடந்த பதினைந்தாம் தேதி எம் டி ஆர் நிறுவனத்தைச் சேர்ந்த சமையல் கலைஞர்கள் எழுபத்தைந்து பேர் லோர்மன் நிறுவனத்துடன் இணைந்து நூற்று இருபத்தி மூன்று அடி நீளமுள்ள தோசையை தயாரித்து உலகின் நீளமான தோசை என்ற கின்னஸ் சாதனை படைத்துள்ளார்கள். எம்டிஆரின் பொம்மசந்திரா தொழிற்சாலையில் இதற்காக கடந்த ஆறு மாதங்களாக பல்வேறு பயிற்சிகள், திட்டமிடல்கள், நிறைய பேரின் ஒருங்கிணைப்பு ஆகியவை சேர்ந்து இந்த சாதனையை சாத்தியப்படுத்தியுள்ளது.
சென்னை ஆதம்பாக்கத்தை சேர்ந்தவர் சுந்தரம், வயது அறுபத்தெட்டு. இவர் தனது இருசக்கர வாகனத்தில் கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம் அருகே உள்ள ஓட்டலுக்கு சென்றார். மீண்டும் திரும்பி வந்து தனது இருசக்கர வாகனத்தை எடுக்கும்போது அந்த இடத்தில் பெண்கள் வைத்திருக்கும் கைப்பை கேட்பாரற்ற நிலையில் இருந்தது. அதை திறந்து பார்த்தபோது நாற்பது பவுன் தங்க நகைகள், இரண்டு கிராம் வெள்ளி, ரொக்கம் அறுபத்தோராயிரத்து நானூற்று நான்கு மற்றும் ஏடிஎம் கார்டு, ஓட்டுநர் உரிமம் உள்பட பல முக்கிய ஆவணங்கள் அதில் இருந்தன. உடனடியாக அவர் இதுகுறித்து பரங்கிமலை போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். சிசிடிவி கேமரா மற்றும் கைப்பையில் இருந்த ஆவணங்கள் அடிப்படையில் நகை பணத்தை தவறவிட்டவர்களை கண்டறிந்து உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதுகுறித்து தகவலறிந்த சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் கைப்பையை நேர்மையாக போலீசாரிடம் ஒப்படைத்த முதியவர் சுந்தரத்தை நேரில் அழைத்து வெகுமதி வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த விவகாரத்தில் விரைந்து நடவடிக்கை எடுத்த மடிப்பாக்கம் உதவி ஆணையர் புருஷோத்தமன் மற்றும் போலீசாரையும் பாராட்டினார்.
தமிழகத்தில் இந்த மாதத்தில் மட்டும் மம்ஸ் எனப்படும் வைரஸ் மூலம் பரவும் பொன்னுக்கு வீங்கி நோய் பாதிப்பு இருநூற்று ஐம்பது பேருக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நோயால் அதிகளவில் குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நோய் காதுகள் மற்றும் தாடைக்கு இடையே உள்ள பகுதியில் வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. உமிழ்நீர் சுரப்பிகளில் அத்தகைய வீக்கம் உருவாவதால் கடுமையான வலி மற்றும் காய்ச்சல் ஏற்படக்கூடும். அதனுடன் தலைவலி, பசியின்மை, கன்னங்கள் வீங்குதல், சோர்வு உள்ளிட்ட அறிகுறிகளும் காணப்படலாம். இதற்கென தனியாக தடுப்பு மருந்துகள் தேவையில்லை என்பதால் நோய் தொற்றுக்குள்ளானவர்கள் தனிமைப்படுத்திக் கொண்டு இருந்தாலே அந்த பாதிப்பில் இருந்து விடுபடலாம் என்று மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோல் வேரிசெல்லா என்னும் வைரஸ் மூலம் பரவக்கூடியது சின்னம்மை நோய் பாதிப்பும் ஏற்பட்டு வருகிறது. கோடை காலத்தில் சீதோஷ்ண நிலை அதிகரிக்கும் போது குப்பை குவியல்களில் இருந்து வைரஸ்கள் உருவாகி காற்றில் கலந்து பரவுகின்றன. அதில் ஒரு வகையான வைரஸ்தான் வேரிசெல்லா ஆகும். அசுத்தமான சூழலுக்கு நடுவே வசிப்பவர்களுக்கும் நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருப்பவர்களுக்கும் வேரிசெல்லா வைரஸ் மூலம் சின்னம்மை பரவக்கூடும். அவர்களின் எச்சில் மூலம் பிறருக்கும் அது பரவ வாய்ப்புள்ளது. சரியாக கவனித்து சிகிச்சை பெறாவிட்டால் நிமோனியா, மூளைக்காய்ச்சல், சிறுநீரக அழற்சி போன்ற தீவிர பாதிப்புகள் ஏற்படக்கூடும்.
சின்னம்மையை கட்டுப்படுத்தும் விதமாக அனைத்து மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சின்னம்மைக்கான ஏசிக்ளோவிர் மருந்துகள் போதிய அளவில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு நாற்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து நூற்று முப்பத்தைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தொன்பதாயிரத்து எண்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு முப்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாய் முப்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.